அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அமெரிக்காவையே உலுக்கிய ஓசேஜ் பழங்குடியின படுகொலைகளை பற்றி தான். முதல்ல அமெரிக்க பழங்குடியினர் பற்றிய வரலாறை சுருக்கமாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓசேஜ் கொலைகளுக்குள்ளே போயிடலாம். இத்தாலியரான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்க கிளம்புற பயணத்தில் எதேச்சையாக தான் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறாரு. இது நடந்தது கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆனால் அமெரிக்காவோட வரலாறு மற்றும் மனித தோற்றம் அப்படிங்கிறது பனிக்காலத்திலே தொடங்கிறது. பனிக்காலம் அல்லது ஐசேஜ் காலம் அப்படிங்கிறது இன்றிலிருந்து பதினோராயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பிந்தைய காலம். அமெரிக்காவுடைய பூர்வ குடிகள் செவ்விந்தியர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இன்றைக்கு அமெரிக்காவெங்கும் நிரம்பி இருக்கிற ஐரோப்பியர்களும் அவர்களுக்கு அடிமைகளாக பிற்காலத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கருப்பர்களும் அமெரிக்காவிற்கு வந்து குடியேறியவங்க தான். செவ்விந்தியர்களை பாலியோ இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. ஆசியாவில் நாடோடி வேட்டையனமாக தெரிஞ்சிட்டு இருந்த இந்த செவ்விந்தியர்கள் பனிக்காலத்தில் அமெரிக்கா வந்தடைஞ்சிருக்கலாம் அப்படிங்கின்ற ஆய்வுகள். ஆயிரக்கணக்கான இனக்குழுக்களை உள்ளடக்கிய இந்த செவ்விந்தியர் குழு இன்றைக்கு அமெரிக்காவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை பெருவாரியாக குடியேறியிருக்காங்க. Comanche, Apache, Cherokee, Sioux, Cheyenne, Arapaho அப்படின்னு எண்ணற்ற இனக்குழுக்கள் இவர்களில் உண்டு. இவர்களில் குறிப்பாக சியோன் மொழி குடும்பத்தைச் சேர்ந்த நியூகோன்ஸ்கா, அதாவது ஆங்கிலத்தில் ஓசேஜ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த இனக்குழு இன்றைக்கு அமெரிக்காவின் ஒக்கலஹோமா, கான்சாஸ், அர்கான்சாஸ் பகுதிகளை உள்ளடக்கிய மிசிசிப்பி நதிக்கரையோரத்தில் வசிச்சுட்டு வந்த ஒரு செவ்விந்திய இனம். ஓசேஜ் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் people of the middle waters. இந்த செவ்விந்திய இனம் வகோண்டா அப்படிங்கிற இயற்கை வழிபாட்டை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிற்காலத்தில் பல இனக்குழுக்கள் கிறிஸ்தவத்தை ஐரோப்பியர்களுடைய திணிப்பால் வேறு வழி இல்லாமல் ஏற்றிட்டும் இருக்காங்க. இந்த திணிப்புங்கிறது வெறும் வார்த்தைகளால் நம்மளால் விவரிக்கவே முடியாது. அப்படி ஒரு வன்முறை தாக்குதல் அமெரிக்க பூர்வகுடிகள் மேலே கட்டவிழ்த்து விடப்படுது. அதுவும் கிறிஸ்தவத்தோட பேரால் வந்தேரிகளான ஐரோப்பியர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. பூர்வகுடி செவ்விந்தியர்கள் கிட்ட இருந்து எப்படி ஐரோப்பியர்கள் நிலத்தை பறிச்சாங்க, வந்தேரிகள் எப்படி பூர்வகுடிகளை அடிமைகளாக்குனாங்க அப்படிங்கிற விரிவான காணொலியை கூடிய சீக்கிரமாக நான் பதிவு செய்கிறேன், காத்துருங்க. இப்போ திரும்ப ஓசேஜ் கொலைகளுக்கு நம்ம வரலாம். ஐரோப்பியர்களுடைய வருகைக்கு பின்னாடி செவ்விந்தியர்களுடைய வளமான வாழ்விடங்கள் பறிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக பொட்டல் காடுகளை போன்ற நிலங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பொட்டல் காடுகளை ரிசர்வேஷன் லேண்ட் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இது பல்வேறு செவ்விந்திய இனங்களுக்கும் நடந்தது, ஓசேஜிகளுக்கும் நடந்தது. நல்வாய்ப்பா நிலத்துடைய மொத்த உரிமையும் குடியமர்த்தப்பட்ட பழங்குடியினருக்கே கொடுக்கப்பட்டது. அதாவது நிலத்தின் மேலும் கீழுமான உரிமை ஓசேஜிகளுக்கே கொடுக்கப்பட்டது. இதுதான் ஓசேஜிகளுடைய அபரிவிதமான செல்வ செழிப்போட ஒரு தொடக்க புள்ளின்னு சொல்லலாம். காரணம், ஓசேஜிகளுடைய நிலங்களின் அடியில் கருப்பு தங்கம், பிளாக் கோல்டுன்னு சொல்லப்படுற எரிபொருள் எண்ணெய் வளம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் வாகனங்கள் உலகம் முழுக்க பரவலாக அறியப்பட்ட காலம் அப்படிங்கிறதுனால எரிபொருள் எண்ணெயோட தேவை ரொம்பவே அதிகமாக இருந்தது. அமெரிக்க அரசு மற்றும் எண்ணெய் நிறுவனங்கள் ஓசேஜிகளோட ஒப்பந்தம் போட்டாங்க அந்த எண்ணெய் எடுக்கிறதுக்காக. ஓசேஜிகள் செல்வந்தர்களானார்கள். மற்ற பழங்குடிகள் ஐரோப்பியர்களுடைய கைகளை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இங்கே ஓசேஜிகளுடைய நிலைமையே வேறையாக இருந்தது. நிலங்களில் வேலை செய்கிறதுக்காகவும் வாகனம் ஓட்டவனு வேலைக்காக ஐரோப்பியர்கள் ஓசேஜிகளை நாடி இருந்த காலமும் இருந்தது. காரணம், ஒரு ஓசேஜ் பழங்குடியினருடைய ஆண்டு வருமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே பதிமூணு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இன்றைய மதிப்பில் அது நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இன்றைய இந்திய ரூபாய் மதிப்புப்படி அது ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடிகள்.
இந்த அதீத செல்வமே ஓசேஜ்களுடைய அழிவிற்கும் ஒரு தொடக்க புள்ளியாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரையிலான அந்த இருபது ஆண்டுகளில் ஓசேஜ் கொலைகள் ரொம்ப அதிகமாக இருந்தது. சரி, யார் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தா, அமெரிக்க அரசு ஓசேஜ்களுடைய எண்ணெய் பரிவர்த்தனை மற்றும் கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிறதுக்காக அரசு அதிகாரிகளாக ஐரோப்பியர்களே நியமிச்சிருந்தாங்க. அப்படி ஒருவர் தான் வில்லியம் கிங் ஹேல். இவர் தான் ஓசேஜ் கொலைகளுடைய மூளையாக செயல்பட்டவர். காரணம், கொலை செய்யப்பட்ட ஓசேஜ்களுடைய இன்சூரன்ஸ் பணங்களை கொள்ளையடிக்க தான் அவர் இந்த வேலையை செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் ஓசேஜுகள்கிட்ட வேலை பார்க்குற ஐரோப்பிய இளைஞர்கள் ஓசேஜ் பெண்களே திருமணம் செஞ்சால் ஓசேஜ் குடும்பத்துடைய ஹெட்ரைட் அப்படிங்கிற உரிமை அந்த ஐரோப்பிய இளைஞர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அது போன்ற இனக்கலப்பு திருமணங்களையும் ஹேல் தன்னுடைய சுய லாபத்துக்காக ஆதரித்து ஊக்கப்படுத்தினார். ஒரு கட்டத்தில் கொலைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக ஓசேஜ்கள் வாஷிங்டனில் முறையிட போயிட்டாங்க. புரே ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த விஷயத்தில் தலையிட்டு கொலையாளிகளையும் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் அமெரிக்க அரசு குடும்பத்துடைய ஹெட்ரைட் உரிமை அப்படிங்கிறது ஓசேஜ் அல்லாதோருக்கு கிடையாது. ஒரு ஐரோப்பிய இளைஞர் ஒரு ஓசேஜ் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாம், ஆனால் அந்த பெண்ணுடைய கணவனாக மட்டும்தான் அந்த ஐரோப்பிய இளைஞரால் இருக்க முடியும், அந்த குடும்பத்துடைய ஹெட்ரைட் அவருக்கு போகாது அப்படிங்கிற சட்டம் தான் அது. ஆனால் அதே அரசு தான் பிற்காலத்தில் பழங்குடியினருடைய ரிசர்வேஷன் நிலங்கள் மேல் மட்டுமான அதிகாரம் மட்டும்தான் இனிமேல் பழங்குடிகளுக்கு உண்டு, கீழுள்ள வளங்கள் அனைத்தும் அரசுக்கே சொந்தம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. இதன் மூலம் ஓசேஜ்களுடைய நில உரிமைகளில் கை வைக்கிறது அமெரிக்க அரசு. ஒரு வழியாக ஓசேஜ் கொலைகளும் முடிவுக்கு வருது. ஓசேஜ் கொலைகளை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகின் புகழ்பெற்ற இயக்குனரான மார்டின் ஸ்கார்செஸி இயக்க புகழ்பெற்ற நடிகர்களான Robert De Niro, Leonardo DiCaprio மற்றும் லில்லி கிளாட்ஸ்டோன் நடித்து வெளியான Killers of the Flower Moon திரைப்படமும் இதை பற்றி விரிவாக பேசியிருக்கு. வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் பார்க்கலாம். இப்படியாக உலகின் பல்வேறு தேசிய இனக்குழுக்களை இயற்கை வள கொள்ளைக்காக சிதறடித்திருக்கிறது அமெரிக்க அரசு. இன்று இந்தியாவிலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற உத்திகள் இந்திய நிலப்பரப்பின் பல்வேறு தேசிய இனங்களை அழிப்பதன் எதிர்கால திட்டமே ஆகும். அதனால் மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மற்றும் ஒரு காணொலியோட விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.